அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து நாளைக்கான எபிசோடில் வந்து நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. சஸ்பென்ஸாகவே வச்சுருக்காங்க அப்படிங்கிறதான். தாத்தா கிட்ட வந்து விஜய் பேசுகிறார் இல்லையா, கண்டிப்பாக நான் வந்து காவேரியை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வருவேன் தாத்தா, நீங்கள் கவலைப்படாதீங்க. காவேரியை நான் போய் கூப்பிட்டு வர மாட்டேன், அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே கொண்டு வந்து விடுவாங்க. அந்த மாதிரி நான் வந்து அவங்க ஃபேமிலிக்கு நான் யாருங்கிறத காட்டுறேன் தாத்தா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லிடுறாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாரு, நைட் ஆயிடுது. காவேரி வீட்டை விட்டு போனோன்னே வந்து தாத்தாட்ட பேசி முடிச்சுட்டு நைட்டில் வந்து ஃபீல் பண்ணி பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காரு. பெட்ரூமில் வந்து அவரால் படுக்கவே முடியல. காவேரி இல்லாத அந்த ரூமில் அவரால் இருக்கவே முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அவருக்கு. அப்போ வந்துட்டு தூக்கமே வர மாட்டேங்குது. என்னடா பண்ணுறது, காவேரி ஏன் போன அப்படின்னு சொல்லிட்டு கட்டிலில் படுத்துட்டு தலானியை எடுத்து வச்சுட்டு பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணுறாரு விஜய். ஃபீல் பண்ணிவிட்டு அழுகவும் வந்து அப்புறமா எழுந்திரிச்சு சமாதானமாக அவரே வந்து சமாதானமாயிட்டு, காவேரி என் நினப்பு இல்லாமல் நீ எப்படி போன, என்னை வேணான்னு சொல்லிட்டு நீ எப்படி போன, உன்னை நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியலையே, நான் வந்து உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேனே, நீ நான் என்னால் இருக்க முடியாது, உன்னால் இருக்க முடியுமா அப்படின்னு நான் கேட்டிருக்கேனே, அதெல்லாம் நீ மறந்துட்டியா? சாவி கொடுக்க வர்றேன், தாத்தாவையும் பாட்டியும் அது மட்டும்தான் நான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லி என் மனசை உடச்சிட்டியே, அதனால் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது காவேரி, ஏன் இப்படி பேசுன, எதுக்கு இப்படி பேசுன, நான் என்ன பண்ணேன், ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவராக சொல்லி சொல்லி அழுதுட்டுருக்காரு. அப்போ வந்து உங்கள் அம்மா உங்கள் அக்கா எல்லாருமே வந்து என்னை பேசுனாங்க, அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது. அவங்க வந்து என்கிட்ட பேசுனது என்னை திட்டினது எதுவுமே எனக்கு பெரிய விஷயம் கிடையாது. நீ ஏன் என்கிட்ட பேசலை, நீ ஏன் என்னை விட்டு போன, நீ வந்து ஏன் சாவியை கொடுக்க வந்த தாத்தா அப்படின்னு சொல்லி என் மனசை உடைச்சிட்ட. நான் வந்து உன்னை இருக்காவேன்னு சொன்னால் நீ இருக்காமல் போயிட்டீன்னா என்ன பண்ணுறது, அதவையும் என்னால் தாங்க முடியாது. அதனால தான் என்னால் வாயை திறந்து ஒன்றுமே பேச முடியல, நான் தான் வந்து எதுவுமே பேச முடியாமல் இருக்கிறேன் அப்படின்னா நீ ஏன் காவேரி பேசலை, என்னை வேணான்னு முடிவு பண்ணிட்டியா, நீ அந்த அளவுக்கு போல்டாக வந்து முடிவு எடுத்துட்ட, என்னால் எடுக்க முடியலையே, உன்னை விட்டுட்டு என்னால் இருக்கவே முடியாது, நீ தாண்டி என்னோடய லைஃப்பில் எல்லாமேவும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து அவராக உட்காந்து அவ்வளோ தூரம் பேசுகிறாரு. பேசிட்டு காவேரி ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து செல்லில் ஃபோட்டோ எடுத்தது எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சு பார்த்துட்ருக்காரு. இதெல்லாம் நான் வந்து நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான் வந்து எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டு இருப்பார். ஒரு அதாவது என்ன சொல்ல வருது, இதெல்லாம் பார்த்து பார்த்து இப்போ அதாவது சும்மா காரில் போகும்போது பேசுனதை கூட வந்து சும்மா நடந்து போகும்போது எங்கே போய் எங்கேயாவது இருக்கும்போது பேசுனதை கூட வந்து நினச்சி நினச்சி இது பண்ணுறாரு. இப்படியெல்லாம் நீ இருந்தையே, என்ன ஆச்சு உனக்கு, உனக்கு நீ வந்து அக்ரிமெண்ட் டேட்டு வரதா இருக்கணும்னு முடிவு பண்ணி வச்சுருந்தியா? நான் அப்படி நினைக்கலையே, நான் உன்னோட லைஃப் லாங் வாழணும்னு நினச்சி தானே நான் எல்லாமே பண்ணேன். நீ ஏன் என்ன நான் பண்ணது உனக்கு எதுவுமே புரியலையா காவேரி?
புரியலையா? இல்லை நீ நிஜமாவே வந்து என்னை மேலே பாசமாக இருக்கியா? எனக்கு ஒன்றுமே புரியலையே. நான் என்னோடய ஃபீலிங்ஸ் உனக்கு வந்து தெரியலையா? நீ வந்து அவ்வளோ துணிச்சலாக வந்து நீ வந்து உன் ஃபேமிலியோடு போயிட்ட. உன் ஃபேமிலி தான் முக்கியம்னு நினச்சி நீ போயிட்ட. எனக்கு யாரும் இல்லையே, நான் முக்கியம்னு நீ நினைக்கலையே, நான் வேணும் அப்படின்னு நீ நினைக்கலையே காவேரி. நான் உன்னை மட்டுமா நினச்சிட்டு இருந்தேன், உன்னோட ஃபேமிலியை என்னோடய ஃபேமிலியாக நினச்சிட்டு இருந்தேன். அது உனக்கு தெரியும் தானே, அது ஏன் நீ வந்து இப்போ வந்து என்னை தனிமரமாக விட்டுட்டு போயிட்ட அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து காவேரி நினச்சி நினச்சி அழுதுகிட்டே இருக்காருங்க. அழுதுட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சு பார்த்துட்டு பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணுறாரு. அப்போ வந்து காவேரி வந்து அந்த பக்கம் வந்து நிவின் வீட்டுக்கு தான் போகிறாங்க. நிவின் வீட்டுக்கு போனோன்னே காவேரி காரில் அழுதுகிட்டே வராங்க. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரில் வந்து அழுதுகிட்டே வராங்க. அவங்க அம்மா தங்கச்சி யாருமே வந்து எதுவுமே பேசாமல் இருப்பாங்க. காவேரியோட அம்மா வந்து முன்னாடி சீட்டில் உட்காந்துருக்காங்களா, அவங்க வந்து சொல்லுவாங்க என்னடி அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லுவாங்க. அப்போ வந்து கங்கா சொல்லுவாங்க, விடுமா, ஏம்மா அவளை போட்டு இந்த கஷ்டப்படுத்துகிற, அவளே பாவம் மனசு உடஞ்சி போய் வரா, அவளை ஏன் இந்த பாடுபடுத்துறீங்க அப்படின்னு சொல்லி வந்து கங்கா சொல்லுவாங்க. என்னடி படுத்துனாங்க, அவள் எல்லாம் மறந்துட்டே எல்லாம் தூக்கி போட்டு தானே வந்திருக்கா, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் கண்ணீரை அழுதுகிட்டு வரணும், அமைதியாக இரு அப்படின்னு சொல்லி சாரதா சொல்லுவாங்க. அப்பையும் பாட்டி அதவே தான் சொல்லுவாங்க. ஆனால் அப்போ நினச்சும் போது எனக்கு தோணுச்சுங்க, இந்த எதுக்கு இந்த நதி ஃபேமிலி இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பொண்ணு ஃபீலிங்ஸில் அழுதுகிட்டு இருக்கு, அதை ஏன் ஒரு சண்டை போட்டீங்க, ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சு, அதோட விடாமல் இன்னும் எதுக்கு அவனை நினச்சிட்டு இருக்க, இன்னும் உனக்கு அவன் நினப்பு இருக்கா, அவன் என் கூட தான் போகணும்னு நினப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஒரு மாதிரி பேசுகிறது தாங்கவே முடியலங்க. அதுக்கு குமரன் கூட சண்டை போட்டுட்டு அமைதியாயிட்டார், நம்ம ஏதோ பண்ணிட்டோம் அப்படின்னு அமைதியாக இருக்காரு. கங்கா வந்து நிஜமாவே காவேரியோட ஃபீலிங்ஸை வந்து மதிக்கிறாங்க. மற்றபடி இந்த கிழவியும் இந்த சாரதாவும் கொஞ்சம் ஓவராக பண்ணுறாங்கங்க. விஜயோட பாட்டி எப்படி பேசுகிறாங்க, அவங்க எவ்வளோ டீசெண்டாக எப்படி பேசுகிறாங்க, எவ்வளோ விஜய்க்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க, காவேரிக்கும் நியாயமாக பேசுகிறாங்க, தாத்தா எப்படி பேசுகிறாரு. ஆனால் காவேரியோட அம்மாவும் காவேரியோட பாட்டியும் வந்து சரியில்லைங்க. அவங்க ரொம்ப காவேரியை வந்து குத்தி காட்டி குத்தி காட்டி பேசுகிறாங்க. அது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் ஒரு பொண்ணுக்கு. அவங்களே வருத்தத்தில் இருக்காங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு நமக்கு அப்படின்னு சொல்லி அவங்களே வருத்தத்தில் இருக்கும்போது அதையே சொல்லி சொல்லி காட்டணும். அவங்களுக்கு தான் தெரியுமே நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிச்சு, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அவமானத்தை தேடி கொடுத்துட்டோம் அப்படின்னு ஒரு பொண்ணு குற்ற உணர்ச்சியில் இருக்கும்போது இவங்க வந்து நீ வந்து இன்னி அவனை நினச்சிட்டு இருக்கியா அப்படி இப்படின்னு பேசினா அந்த வலி தான் அவங்களுக்கு அதிகமாகும். விஜயோட நினப்பு கூட வராது, இவங்க பேசிட்டாங்களே பேசிட்டாங்களே அப்படின்ற நினப்பு தான் அவங்களுக்கு வருமே தவிர்த்து இவங்களோட இந்த மாதிரியெல்லாம் பேசுவாங்க அப்படின்ட்டு காவேரி வந்து நினச்சிருக்கவே மாட்டாங்க. நம்ம அம்மா, நம்ம பாட்டி இவங்கெல்லாம் வந்து இந்த இவ்வளோ தூரம் வந்து நம்மளை வந்து இறங்கி செய்வாங்க, அப்படி அசிங்கப்படுத்துவாங்க அப்படின்னு கண்டிப்பாக அவங்க யோசிச்சிருக்கவே மாட்டாங்க காவேரி. அந்தளவுக்கு சாரதாவும் எல்லாரும் சேர்ந்து இறங்கி நல்லா காவேரியை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த இடத்துல காவேரி பாட்டி தாத்தா எல்லாருமே காவேரிக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. விஜயோட பாட்டி தாத்தா, விஜயுமே சப்போர்ட்டாக இருக்கார். அந்த இடத்துல போய் பேச போனப்போ, அதாவது அவங்க மைண்ட் வாய்ஸ் பார்த்தீங்களா, மைண்ட் வாய்ஸில் என்ன நடந்தது, நீ இருன்னு சொல்ல மாட்டியா அப்படிங்கிறாங்க. நீ ஏன் இருன்னு சொல்லணும், நீ உன் வீடு, நீ வந்து என் வீட்டுக்கு நான் வந்திருக்கேன், நீ இருக்க வேண்டியதானே. ஃபேமிலிக்கிட்ட அவங்க அம்மாவும் பாட்டிக்கிட்ட அக்கா கிட்ட எல்லாம் பேச முடியாது. சரி, அப்போ வந்துட்டு விஜய் இருக்கணும்னு சொல்ல வரப்போ அந்த நேரத்தில் வந்து இந்த யமுனா வந்து, யமுனான்ற அதெல்லாம் நர்மதாவை கொண்டு வந்து கூட்டிட்டு வா போய் அக்காவை அப்படின்னு அனுப்பி வச்சிட்டிங்க. எல்லா வேலையும் பண்ணிட்டு இப்போ வந்து கடைசியில் அந்த பொண்ணை வந்து அவ்வளோ கஷ்டப்படுத்துகிறீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். நிஜமாவே காவேரி நினச்சி இப்போ அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் அவங்க பாவம். விஜய் வீட்டில் இருக்கும்போது அவங்க மகாராணி மாதிரி இருந்தாங்க. காவேரி வீட்டுக்கு போனதுக்கப்புறமா தான் அவங்க உண்மையாகவே பாவம், ரொம்ப எல்லாருக்கிட்டையும் பேச்சு கேட்டு பேச்சு கேட்டு அடி வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதையெல்லாம் யோசித்து விஜய் வந்து பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணுறாரு. காவேரி, நான் உன்னை எப்படியெல்லாம் வச்சுக்கணும்னு நினச்சேன், எப்படியெல்லாம் உன்னை பார்த்துக்கணும்னு நினச்சேன், ஆனால் நீ வந்து இந்த மாதிரி என்னை விட்டுட்டு போயிட்டியே, என் நினைப்பே இல்லாமல் போயிட்டியே அப்படின்னு சொல்லி தான் பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணுறாரு விஜய். நிஜமாவே அவ்வளோ இதாக இருக்குங்க அவரோட ஃபீலிங்ஸை பார்க்கும்போது அந்த அளவுக்கு அவர் வந்து பயங்கரமாக வந்து கஷ்டப்படுறாரு அப்படிங்கிறதான். இந்த பிரச்சனையெல்லாம் எப்போ முடியுமோ தெரில. காவேரி விஜயும் வந்துட்டு காவேரி தேடி நம்ம எங்கே போயிருப்பா, நிவின் வீட்டுக்கு தான் போயிருப்பாங்க, நம்ம நிவின் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு விஜய் கிளம்புறாருன்னு நினைக்கிறேன். கிளம்பும்போது தான் காவேரியை பார்க்குறாரு நடு ரோட்டில் வச்சு அப்படிங்கிறது தான் நாளைக்கான எபிசோடு. கண்டிப்பாக காவேரியும் வருத்தத்தில் இருப்பாங்க, அதே மாதிரி விஜய் வருத்தத்தில் இருக்கார் இல்லையா, அதனால் வந்து நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டில் கார் எடுத்துகிட்டு வராரு. அந்த இடத்துல காவேரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா வருத்தமாக இருக்காங்க இல்லையா, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு தனிமையில் இருக்கிறாங்க ரெண்டு பேருமேவும். அப்போ காவேரியும் வரப்போ வந்து ரெண்டு பேரும் ஒரே இடத்துல மீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் அந்த நைட்டில் வந்து மீட் பண்ணுறது அப்படிங்கிறது தோணுது. எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் வந்து கண்டிப்பாக அந்த மீட் இருக்கும், காவேரியும் விஜய் மீட் பண்ணுறது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் எந்த அளவுக்கு அது வந்து ரொம்ப தூரத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. காவேரி தேடி கண்டிப்பாக போவார் விஜய், அவர் தான் தேடி போவார். ஏன்னா பக்கத்து தெருவில் வீடு பார்த்து குடி வந்துட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் அதில் அடுத்தடுத்து வருது இல்லையா. அதனால் வந்து இப்போதைக்கு விஜய் வீட்டுக்கு போயிருக்காங்க. விஜய் வீட்டில் போய், அதாவது நிவின் வீட்டுக்கு போயிருக்காங்க. நிவின் வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் ஸ்டே பண்ணியிருக்காங்க. 2 நாள் ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து வீடு பிடிச்சிட்டு வாடகை வீட்டுக்கு கிளம்புறாங்க. கிளம்பிட்டு அதுக்கப்புறமா வந்து வந்து நிறைய நிறைய, அதாவது நம்ம தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ காவேரி வந்து நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நான் வேலைக்கு போனேன்னா கொஞ்சம் நம்ம வாடகை கொடுக்கலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து சாரதா சொல்கிறாங்க, நீ எல்லாம் வேலைக்கு போக வேணாம், நானே பார்த்துக்கிருவேன், நான் அப்பளம் விற்றுக்கிருவேன், துணி தைச்சிக்கிருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பில்டப்பை விடுறாங்க. என்ன துணி தைச்சி என்ன அப்பளம் விற்ப அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதுக்கு காவேரி வந்து ஹெல்ப் பண்ணி தான் ஆவாங்க. என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம்.